மழைக்காலம் வந்துவிட்டாலே உடன் ஒட்டிக்கொண்டு கண் தொடர்பான நோய்களும் பரவத் தொடங்கிவிடும். தொற்று ஏற்பட்டவுடன் இரு கண்களிலும் சிவத்தல், அதிகப்படியான நீர்வடிதல் போன்ற அறிகுறிகள் படிப்படியாக தோன்றும். இந்தியா முழுவதும் இந்த கண் நோய் பரவலாக காணப்படுகிறது. இருப்பினும் எளிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் அதன் பரவலை தடுக்கலாம் என சொல்லப்படுகிறது. கண்களில் அரிப்பு, சிவந்து இருப்பது, வலி மற்றும் வீக்கம் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். எக்காரணம் கொண்டும் நீங்களாகவே சுயமருத்துவம் செய்யக்கூடாது. இதனால் பார்வை பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இது ஒரு தொற்று நோயாக இருப்பதால் பொதுமக்களிடையே எளிதாக பரவும். ஆனால் பயப்பட தேவையில்லை என சொல்லப்படுகிறது. ஒருவேளை கண் தொற்று நோயால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் சிவத்தல் குறையும் வரை தனிமையில் இருக்க வேண்டும். அறிகுறிகள் மறைந்த பிறகும் கண்களை சுத்தமான நீரால் அடிக்கடி கழுவ வேண்டும். வெளியே சென்று வந்ததும் கை கால்களை கழுவ வேண்டும். கண்களுக்கு போதுமான ஓய்வு கொடுப்பது, கண்களுக்கு கண்ணாடி அணிவது, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது போன்ற விஷயங்களை நாம் பின்பற்றினால் தொற்றிலிருந்து விரைவில் மீளலாம்.